Okay, I love you.
ம், அந்த மாதிரி தான் இருக்கணும்.
ம்.
அப்புறம் நீங்க எந்த ஸ்கூல் படிக்க சொன்னீங்க?
Government school.
உண்மையில கான்வென்ட் படிக்கிறீங்களா?
யா.
ஆ
ம் ஏன்?
சரி சார், காலைல எத்தனை மணி ஸ்கூல் போவீங்க?
காலையில நாங்க எங்க எங்க சித்தப்பா தான் டாக்ஸில வந்து ஏத்துவாரு. சித்தப்பா டாக்ஸி ஓட்டுறாரு.
ஆ.
சித்தப்பா தான் டாக்ஸில வந்து ஏத்துவாரு. ஒரு ஆறு இருபது அந்த மாதிரி
ஓ.
வெளியில போயிடுவாரு தூரம்ல.
ஆ.
ம்.
அப்புறம்
அப்புறம்
நேத்து நேத்து மாதிரி பேசுவோமா?
ம் பேசுவோமே. இது உங்களுக்கு கீழே நிறைய முடி இருக்குமா?
கீழே எனக்கா இருக்கும்.
ம். உங்க ஜாமான் எவ்வளவு நீட்டு?
என்னது அம்மாவா?
உங்க ஜாமான் எவ்வளவு நீட்டு?
ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர்.
ஓ, பதினஞ்சு தான். அது எப்படி கணக்கு பண்றது? அளந்து பாத்தீங்களா?
ஒரு வாட்டி ரூ ஒரு வாட்டி ரூலர் வச்சு அளந்து பார்த்தேன்.
ஓ, மொத்தமா இருக்குமா?
மொத்தமா ரவுண்டா கல்லு மாதிரி இருக்கும்.
மொத்தமா ரவுண்டா கல்லு மாதிரி இருக்கும். நிச்சயமா சொல்லுங்க, இது வரைக்கும் யாருக்கும் கொடுத்தது இல்லையா?
இது வரைக்கும் யாருக்கும் நான் என் ஜாமா கொடுத்தது இல்ல.
யாரும் சப்புனது இல்ல.
யாருமே ஜாமா சப்புனதே இல்ல.
எந்த பொம்பளை பிள்ளையும் அது கையில குடிச்சதும் இல்ல, சப்புனதும் இல்ல, ஜாமால விட்டதும் இல்ல.
ஆ ஆ எந்த பிள்ளை இல்ல, நீங்க தான் முத பிள்ளை.
நிச்சயமா ப்ராமிஸ்?
ப்ராமிஸ்.
நீங்க எனக்கு சொந்தமாயிட்டா நீங்க எனக்கு மாத்திரம்தான்.
கண்டிப்பா உங்களுக்கு மாத்திரம் தான்.
நான் வேற யாருக்கும் உங்களை விட்டு கொடுக்க மாட்டேன்.
கண்டிப்பா.
ம்.
அப்புறம் எனவே கண்டிப்பா துரோகம் செய்ய மாட்டேன்.
துரோகம் செஞ்சிட மாட்டீங்களே? ம் சரி, அந்த மாதிரினா ஓகேலா?
என் ஸ்கூல் பண்ணி திருப்பி அடிச்சானுங்களா?
இல்லைங்க, அடிக்கல. ம்ஹும், அடிக்கல.
அடிச்சா அடிச்சா ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க.
அவனுங்க அடிச்சு மிஸ் கால் போட்டு மிஸ் கால் போட்டு தான் வைக்கிறானுங்க தவிர அடிக்க மாட்டேன்றானுங்க.
சரி, அப்படி அடிச்சா சொல்லு, உடம்புல பூல் இருக்கணும்னா திருப்பி அடிக்க வேண்டாம்னு சொல்லு.
ஆ. உடம்புல பூவா?
உடம்புல பூல் இருக்கணும்னா திருப்பி அடிக்க வேண்டாம் சொல்லு.
ஆ. ஏன் அப்படி சொல்றீங்க?
சொல்லிருங்க. கேட்டா கேட்பாங்க யார் இது, நீ சொல்லு என்னோட பாய் வந்து வெட்டிடுவான். யாரோ பாய்னா நீ சொல்லு, என் பேரை சொல்லு.
Okay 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 ஓகே.
யா அவங்க கேட்டாலும் நீங்க கண்டிப்பா நானும் உங்க பாய்ன்னு சொல்லணும்.
நான் சொல்லுவேன். போன் அடிச்சு என்னை பத்தி ஏதாச்சும் கேட்டா கண்டிப்பா சொல்றேன். முதல்ல அந்த குணான்றதான அந்த சேஞ்சு அந்த இது ம- அவனுக்கு தான் முதல்ல சொல்லணும். அவன் அடிக்கல, அவன் படிச்சாதான் சொல்லணும்.
அப்புறம் அந்த சீரை சத்யா.
சத்தியாவா? ரெண்டு சத்தியா இருக்கான்னு சொல்றானுங்க, அது யாருன்னே தெரியல.
ஓ பரவாயில்ல,
ம் சத்யான்னு சொல்றானுங்க, சிவான்னு சொல்றானுங்க.
நிறைய பேர் இருக்கானுங்க.
ஆ.
உங்ககிட்ட பேசும்போதே எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு
நிச்சயமாவா?
நிஜமா.
ம்.
நீங்க உங்க மேல கொடுப்பீங்களா சாப்பிடறதுக்கு?
ம்.
ஆமா.
கண்டிப்பா
கண்டிப்பா கொடுப்பேன், எனக்கு அது வேணும்.
கண்டிப்பா
கண்டிப்பா. ம்
உங்களோட பிரா சைஸ் என்ன சொன்னீங்க?
Twenty eight.
Twenty எயிட்டா?
யா.
ரொம்ப பெருசா இருக்குமா?
No no no, twenty eight சின்னது.
இல்ல சின்னதா இருக்குமா?
தேர்ட்டி டூ பெருசு, இது டுவெண்ட்டி எயிட்.
ஆ டுவெண்ட்டி எயிட்டா?
ம்
அழகா மலாய் கடிச்சோட மாதிரி இருக்கும் சொல்லுங்க.
ஆ மாங்காய் மாதிரி
மாங்காய் மாதிரி.
ஒரு ஆப்பிள் வச்சுக்கோங்களேன், ஒரு சோப்பு ஆப்பிள் அந்த இடத்துல வச்சா எப்படி இருக்கும்?
கண்டிப்பா.
அவ்வளவு பெருசு.
Okay, no problem.
ம்
அழகா மேல உங்க கச்சாங்க அப்படியே பால் சாப்பிடுற மாதிரி நச்சிருக்குங்க. அதான் பொம்பளைங்க மேல எப்படி பால் வருது?
ஆ மாசமா இருந்தா வரும், கர்ப்பமா இருந்தா ஒரு வேளைக்கு வராது, பேபி இருந்தாதான்.
உண்மையிலையா? ம் அப்ப நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி பேபி இருக்கும்போது பால் கொடுப்பியா?
நீங்க குடுப்பீங்களா?
கண்டிப்பா உனக்கு நான் பேபி கொடுப்பேன்.
நீங்க குடுத்தா நிச்சயமா நானும் குடுக்கறேன்ல. பால் வந்தா தரேன். நீங்களும் பால் வரதுக்கு முன்னே குடுக்குறீங்க, அப்புறம் என்ன?
பரவாயில்லையா? என்ன ஹலோ,
ஏய் காதுல நல்லா செய்யலாமா எல்லாத்தையும் அவுத்துட்டு?
காடி இல்லையா?
ம்
தெரியலையே. எங்கேயாச்சும் ரூம்
நீங்க சொன்னீங்க காதுல செய்யலான்னு, எல்லாம் அவுத்துட்டு செய்யலாமா? ம்
காடியில தெரியலையே. காடியில கஷ்டம், இடம் சின்னதுதான்.
அப்புறம் எப்படி?
எங்கேயாச்சும் கோச வீடு இருக்காது?
கோச வீடா?
ஆ
எங்கெல்லாம் போய் தேடுறது கோச வீடு? எனக்கு தெரியாது.
ம் எப்பவும் தெரியாது.
உங்களுக்கு?
நான் ஏன்னா அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
அதானே, அப்புறம் எனக்கு மட்டும் தெரியுமா?
ம்
கோச வீட்டுல பாம்பு பூச்சி புழுலாம் இருக்கும், வேண்டாதா?
அதான். அப்புறம் ஏன் பாம்பு உங்களுக்கு கடிக்காது, வேற பாம்பு கடிக்கும்.
அதுதான். ஆஹ் அதான் சார், அந்த மாதிரிலாம் வேண்டாம். அப்புறம் போய் ஏதோ போய் படுத்து ஏதாச்சும் பூச்சிலாம் இருக்கும். கோச வீடுன்னா சுத்தமாவா இருக்கும்? அது கூட்ட மாட்டாங்க, அம்போவா இருக்கும். வேண்டாம், அந்த மாதிரி இடம்லாம் வேண்டாம். நல்ல இடமா பாருங்க, வேற ஏதாச்சும்.
எங்கேயாச்சும் ஹோட்டல் இருக்குது?
ஹோட்டல் ரொம்ப காசு வந்து
பரவாயில்ல, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
எப்படி பாத்துக்குவீங்க?
ஆ
எப்படி
அப்படி இப்படியே பாத்துக்க வேண்டியதான்,
காசு இருக்கா?
தேட வேண்டியதுதான்.
எங்க போய்
ஆ
எங்க போய்
ஏதாச்சும் பார்ட் டைம் ஜாப் செய்யணும்.
அதுக்கு நம்ம ஐயோ பார்ட் டைம் ஜோப் செய்தாதான் உங்க வீட்டுல விடுவாங்களா?
விட மாட்டாங்க, தெரியாம செய்ய வேண்டியதான்.
ஐயோ
ஏன்
ஏன் அந்த மாதிரி?
உங்ககிட்ட அந்த மாதிரி இருக்கணும்னா அந்த மாதிரி செஞ்சுதான் ஆகணும். உங்க கூட அந்த மாதிரி இருக்கிறதா இருந்தா செஞ்சுதானே ஆகணும்.
ஆமா, ஒரு ரூம் வந்து எவ்வளவு காசு வரும்?
தெரியலையே,
ஒரு ஐம்பது இல்லாட்டி ஒரு அறுபது எழுபது எண்பது,
அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு எத்தனை ஹவர்னு பாப்போம். ஒரு
ஆ என்னது?
எத்தனை ஹவர்னு பாக்கணும், எத்தனை மணி நேரம்னு.
ஓ, நம்மளுக்கு ஒரு ஒரு மணி நேரம் பத்தாது,
ஒரு மணி நேரமா? ம், ஒரு மணி நேரம் ஓகே தானே? ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம். ஒரு மணி நேரம் வேணா, ரெண்டு மணி நேரம்.
ரெண்டு மணி நேரமா?
ஆ
ஏன் அவ்வளவு நேரம் நீங்க? ஹலோ, அவ்வளவு நேரம் செஞ்சுக்கிட்டு இருக்க போறோமா?
ஆ நீங்க கீழே வாயே அரை மணி நேரம் வைக்கணும் எனக்கு.
கீழே உனக்கு வாய் அரை மணி நேரம் நான் வைக்கணுமா?
ஆமா,
ம், கண்டிப்பா.
நான் சொல்ற வரைக்கும் எடுக்க கூடாது,
ஓகே.
ஓகேவா? அவன் மத்ததெல்லாம் ஓகே பண்ணலாம். ரெண்டு மணி நேரம் ஓகேடா, ஓகேலா?
ம், நீங்க
அவ்வளவு வராதுல ரூமுக்கு நாற்பது ஐம்பது வழி தான் வரும். Because ரெண்டு ஹவர் தானே.
ஓ, வீட்டுல ஆளுங்க குரல் கேக்குது,
ம், வீட்லயா? ஆ இருக்காங்க, அக்கா மாமா இருக்காங்க.
கேட்க மாட்டாங்களா?
நான் வெளியே இருக்கேன், அதெல்லாம் தெரியாது.
ஓ, உங்க வீடு அட்ரஸ் என்ன சொன்னீங்க?
ம், வீடு அட்ரஸ் ஐயா வீட்டுக்கு இருக்கிறீங்களா?
ஐயோ கேட்டாங்களா?
வீடு ஐம்பத்தி ரெண்டு,
வீட்டு நம்பர் ஐம்பத்தி ரெண்டா?
சூர்யா ஐம்பத்தி ரெண்டு.
ஓ, அங்க பிளே கிரவுண்ட் இருக்கு தானே? பிளே கிரவுண்ட்
ஆ இருக்கு இருக்கு இருக்கு.
எப்படி பிளே கிரவுண்ட்ல
பிளே கிரவுண்ட்ல என்னது?
பிளே கிரவுண்ட்ல செய்யலாமா?
சீ, எப்போ?
சார் நீங்க கேட்கும் போது நீங்க கேட்கும் போது
ஏய், பிளே கிரவுண்ட்ல என்ன எத்தனை மணிக்கு பட்ட பகல் எல்லாம் பாக்குற மாதிரியா?
நம்ம ரெண்டு பேரும் தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஆக போறோமா?
இல்ல நான் அப்புறம் எடுத்து கொடுக்குறேன். அதுக்கு
நம்ம ரெண்டு பேரும் தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஆக போறோமா?
பட்ட பகல நாலு பேர் பாக்குற மாதிரியா?
நீ எனக்கு நான் உனக்கு. யாரு யாரு எந்திரிச்சுக்கப்பா?
சீ, என்ன அசிங்க அசிங்கமா பேசுறீங்க?
அசிங்க அசிங்கமா பாத்தியா என்ன போய் ஏசுறீ நீ?
எப்படியா? நான் உங்களுக்கு தான் காட்ட முடியும், நாலு பேருக்கிட்டே காட்ட முடியும்? அது எங்க வீட்டுக்கிட்டேவா?
கரெக்ட், அதான் நீ சொல்றதும் ரைட்டு தான்.
அப்புறம் எங்க வீட்டுல பாத்தாங்கன்னா செருப்படிதான் விழுவும் எனக்கு.
ஓகே ஓகே, பரவாயில்ல. என் வீட்டுல யாரும் சொல்லலைன்னா நான் உங்களை இங்க கூப்பிட்டு வந்துடுறேன்.
ஐயோ, தம்பிங்களா இருப்பாங்களே.
இல்லையா? யாருமே இல்லாத நேரத்துல
ஓகே, அந்த மாதிரினா ஓகே.
நல்லா வசதியா மெத்தில படுத்து உங்க ரெண்டு உங்க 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 ரெண்டு கையும் கட்டி போட்டு,
ம், நல்லா செய்யணும். ஏன்
உங்க ரெண்டு காலையும் கட்டி போட்டு, அரை மணி நேரம் என்ன அரை மணி நேரம் ஒரு மணி நேரமா கீழே நக்கிக்கிட்டு இருக்கேன்.
ஏன்
அழகா உறிஞ்சி எடுக்கிறேன்.
இந்த படம் எல்லாம் பார்த்ததுல இருந்து உங்களுக்கு ரொம்ப இதா?
ஆ
உங்களுக்கு நல்லா கில்லியா இல்ல?
வெறியா?
கில்லியா கில்லியா அசிங்கமா இல்ல?
இல்லையே.
எப்ப எப்ப இருந்து உங்களுக்கு இந்த ஆசை வந்துச்சு?
எப்படிதான் நேத்துல இருந்து.
இதுக்கு முன்ன இல்லையா?
இல்லையே, நேத்து உங்க கூட பேச ஆரம்பிச்சிருந்தா எனக்கு இந்த மாதிரி எல்லாம் தோணுது.
ஏன் இப்படியா? எனக்கு படம் பார்த்ததுல இருந்து ரொம்ப நாளாவே எனக்கு கீழே வாய் வைக்கணும் போல இருக்கும். ஆனா எப்படி சொல்றதா தெரியல. அதான் நீங்க கடிச்சிங்க. நீங்க நல்லா வாய் வைக்கணும்.
ஆ,
சப்பி அந்த தண்ணி வரும், அப்படியே உறிஞ்சி எடுக்கணும்.
தண்ணிய உறிஞ்சி எடுக்கிறேன்.